ஸ்ரீ குருவாயூரப்பன் நமஸ்காரம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். திருமேனி தரிசனம் நிர்மல்யமாகவே கண்டு கிரிதர உன்னை நமஸ்காரம் செய்கிறோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். சந்தன காப்பு கழற்றி தைலம் பூசி கொண்டு நிற்கும் நந்த கோபாலனே நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். எண்ணெய் ஸ்நானம் செய்து கையில் வாழைப்பழத்தோடு நிற்கும் கண்ணன் உன் பாதத்தில் நமஸ்காரம் செய்கிறோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். கூடம் கூடமாக பாலை அபிஷேகம் செய்யும் வேளை கோவிந்தனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். கொண்டை மயில் பீலி மின்ன மஞ்சள் பட்டு கட்டி கொண்டு குழலூதும் கிருஷ்ணா நமஸ்காரம் செய்கிறோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். தெச்சி மந்தாரம் துளசி தாமரை பூமாலை சாத்தி அச்சுதனே உன்னை நமஸ்காரம் செய்கிறோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். திவ்ய நாமம் சொல்லி கொண்டு சீவேலியில் சுற்றி வந்து சீதரா உனக்கு நமஸ்காரம் செய்கிறோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். தீராவினை தீர்த்து வைத்து கோரும் வரம் அளித்திடும் நாராயணா உன்னை நமஸ்காரம் செய்கிறோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம். குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கிறோம்.